பைசன்வேலி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் கனமழையை தொடர்ந்து ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. 8ஆம் வார்டிலிருந்து 12ஆம் வார்டை இணைக்கக்கூடிய பாலம் ஆபத்தாக மாறியுள்ளது. பஞ்சாயத்தில் நிவாரண முகாம்களும் திறக்கப்பட்டுள்ளன. பைசன்வேலி கிராம பஞ்சாயத்தில் பல்வேறு இடங்களில் மண் சரிவில் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பைசன்வேலி 8ஆம் வார்டில் தேவியார் பவன் வீட்டில் பசுவதி மஞ்சுகுமாரின் வீடு சேதமடைந்தது. கடந்த தினம் இரவு 10 மணிக்கு தான் அருகிலுள்ள வீட்டின் பாதுகாப்பு சுவர் இடிந்ததைத் தொடர்ந்து வீடு சேதமடைந்தது. அந்த நேரத்தில் வீட்டில் 3 பேர் வசித்து வந்தனர். ஆள் அபாயம் இல்லை.
காலுக்கு காற்று மழை வந்து இப்போ பின்னாடி மாரசாமி கெட்டடம் கெட்டு இடிஞ்சு எங்கள் வீடு நஷ்டப்பட்டு போயிடுச்சு. இதை எம்எல்ஏ மாரும் மந்திரி மாரும் ஏதாவது எங்களுக்கு ஒரு உபகாரம் செய்யணும்.
இனி இந்த வீட்டில் வசிக்க இயலாது. பஞ்சாயத்து மெம்பர் உட்பட உள்ள மக்கள் தலைவர்கள் சம்பவ இடத்தை பார்வையிட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு இவர்கள் மாறி செல்லுமாறு உத்தரவு கொடுத்துள்ளனர்.
ശക്തമായി തുടരുന്ന കാലവർഷക്കെടുതിയിൽ ബൈസൺവാലി ഗ്രാമപഞ്ചായത്തിലെ 8-ാം വാർഡിലെ മാടസ്വാമി എന്ന് പറയുന്ന ആളുടെ ചുറ്റുമതിൽ ഇടിഞ്ഞു പോവുകയും തൊട്ടടുത്തുള്ള മഞ്ജുകുമാർ എന്നയാളുടെ വീട് പൂർണ്ണമായി നാശനഷ്ടം സംഭവിച്ചിട്ടുണ്ട്. മാടസ്വാമിയുടെ വീടും അതുപോലെ തന്നെ അപകടാവസ്ഥയിലാണ് നിലനിൽക്കുന്നത്. തുടർന്ന് പിന്നെ അവരെ ദുരിതാശ്വാസ ക്യാമ്പിലേക്ക് മാറ്റാനുള്ള നടപടി സ്വീകരിച്ചിട്ടുണ്ട്.
பைசன்வேலி 8ஆம் வார்டில் பம்பு ஹவுஸ் ஓடை கரைகவிழ்ந்து ஓடுகிறது. ஏராளமான வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளன. 3 வீடுகள் தான் தற்பொழுது தண்ணீர் சூழ்ந்துள்ளது. பிஜி, KJ, Velappan போன்றவர்கள் வீடுகள் தான் தற்பொழுது தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. 8ஆம் வார்டு உட்பட பல்வேறு பகுதிகளில் தான் மழைகள் ஏராளமான ஆபத்துகளை ஏற்படுத்தியுள்ளன. நிவாரண முகாம்கள் உட்பட உள்ளவர்கள் திறக்கப்பட்டுள்ளதாக பஞ்சாயத்து தலைவர் தெரிவித்துள்ளார்.
പഞ്ചായത്തിലെ 7-ാം വാർഡിൽ ഇന്നലെ രാത്രി 11 മണിയോടുകൂടി ഉരുൾപൊട്ടി. അതോടൊപ്പം തന്നെ പമ്പ് ഹൗസിൽ 3-4 ആളുകളുടെ വീട്ടിലേക്ക് വെള്ളം കയറുകയും രാത്രി വെള്ളം കയറുകയും ചെയ്തു. അതിന് ഫലമായിട്ട് നമ്മുടെ പഞ്ചായത്ത് കൊട്ടങ്ങാട് സ്കൂളിൽ ക്യാമ്പ് ആരംഭിച്ചിട്ടുണ്ട്. ബൈസൺവാലി പഞ്ചായത്തിലെ എല്ലാ സ്ഥലങ്ങളിലും ജനങ്ങളെ മാറ്റിപ്പാർപ്പിക്കാനുള്ള എല്ലാ സംവിധാനങ്ങളും പഞ്ചായത്ത് ഭരണസമിതി നിലവിൽ ചെയ്തിട്ടുണ്ട്.
பைசன்வேலி 8, 12ஆம் வார்டுகளை இணைக்கக்கூடிய சாலை சேதமடைந்தது. சாலையின் அடிப்பகுதியில் மழைநீர் மண்களை அடித்து சென்றதே சாலை சேதமடைய முக்கிய காரணம். இனியும் மழையின் அளவு அதிகரிக்கும் போது சாலை முழுமையாக சேதமடைய வாய்ப்புள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் தான் தனிமைப்படுத்தப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அதிகாரிகள் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
നമ്മുടെ ഈ വഴി ഇത് ഈ രീതി നഷ്ടപ്പെട്ടു പോയതാണ്. ഞങ്ങളിത് പരാതിയെല്ലാം കൊടുത്ത് ഇവരെല്ലാം വന്ന് നോക്കി ഞങ്ങൾക്ക് 28 ലക്ഷം രൂപ ഞങ്ങൾക്ക് ഈ റോഡിന് അനുവദിച്ചതാണ്. വന്ന് ഈ വഴിയോടെ വന്നിട്ട് ഈ 28 ലക്ഷം രൂപയ്ക്ക് അനുവദിച്ചു തന്നു കഴിഞ്ഞപ്പോഴത്തേക്കും ഈ സർക്കാരിൻ്റെ കളിയാന്ന് തോന്നുക. എങ്ങനെയാണോ ഈ പൈസ അതിനകത്ത് 1 കോടിക്ക് രൂപയ്ക്ക് വേണമെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ഇവർ ഇത് കൊടുത്തതാണ്. ഞങ്ങൾക്ക് ഏതാണേലും ഞങ്ങളുടെ വഴി ഇതാക്കി ഞങ്ങൾക്ക് ഇത്ര കുറേ വീട്ടുകാരുണ്ട് ഞങ്ങളിവിടെ താമസിക്കുന്നവർ. ഞങ്ങൾക്ക് അങ്ങോട്ട് നടക്കണ്ടേ, ആ വഴി പോയാൽ അതിലൂടെ വഴിയില്ല. ഇതുള്ള ആകെപ്പാടെ ഒരു വഴി. ഇവിടെ ഇതിൻ്റെ പൊക്കത്തൊരു കിണറാണ്. ഞങ്ങൾക്ക് ഈ വഴി പോയി കഴിഞ്ഞാൽ പിന്നെ ഈ ഉടമസ്ഥ ഞങ്ങൾക്ക് വഴിയും തരത്തില്ല, സ്ഥലമില്ല. പിന്നെ ഞങ്ങളുടെ അവരവസ്ഥയെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഇതെങ്ങനെ പഞ്ചായത്തുകാരോട് ഞങ്ങൾ പരാതി കൊടുക്കാന്ന് മാത്രം ഇവരെല്ലാവരും ഞങ്ങൾ പറഞ്ഞതാണ്.
ഇനി എന്തെങ്കിലും ഒരു തീരുമാനം ഉണ്ടാക്കി തരുമോ, അത്രേ ഉള്ളൂ.
ஆறுகள் கரை கவிழ்ந்து ஓடுவதால் பாலங்களின் கைப்பிடிகள் உட்பட உள்ளவைகள் சேதமடைந்தன. இது மிகப்பெரிய ஆபத்திற்கு காரணமாக மாறுகிறது. ராஜகுமாரி வில்லேஜில் 7 குடும்பங்களை கஜானாப்பாறை ஹைஸ்கூலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிவாரண முகாமுக்கு மாற்றியுள்ளனர். மண் சரிவு அபாயத்தை தொடர்ந்துதான் அவர்களை வேறு இடங்களுக்கு மாற்றியுள்ளது. பொன்மணி அணையின் ஷட்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன. மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் அனைத்து சாலைகளும் சேதமடைந்த நிலையில் மூணார் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில்தான் தற்பொழுது உள்ளது. மூணார் தேனி, மூணார் அடிமாலி, மூணார் மறையூர் உட்பட உள்ள சாலைகளில்தான் ஏராளமான இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு சாலைகள் முழுமையாக பயணம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
முக்காലോടുകൂടി വലിയൊരു ശബ്ദം കേട്ടു. പെട്ടെന്ന് ഞാൻ ഉറക്കം ഉണർന്നത് ചാടി വെളിയിലിറങ്ങി. ഇറങ്ങിക്കഴിഞ്ഞപ്പം പട്ടിക്കൂടും മുറ്റമൊക്കെ ഇടിഞ്ഞ് താഴേക്ക് പോയ രീതി കണ്ടു. കെട്ടെല്ലാം ഇടിഞ്ഞ് മൊത്തം താഴേക്ക് പോയി.
அடிமாலி மண்ணாங்கவலியில் வீட்டின் பாதுகாப்பு சுவர் இடிந்து ஷாஜகானின் வீடு சேதமடைந்தது. இனியும் கனமழை தொடர்ந்தால் பாதுகாப்பு சுவர் முழுமையாக இடிந்தால் இந்த வீடு முழுமையாக இடிய காரணமாக மாறும். இருட்டுக்கானம் 2ஆம் மைல் ஆனச்சால் ஆலடிக்கரையில் ஜெயனின் வீடின் பாதுகாப்பு சுவர் இடிந்து ஆபத்தாக மாறியுள்ளது. News desk media net.